வெளியே எல்லா சாமானும் எடுத்து என்னை அடித்து வெளியே இழுத்து தள்ளிட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டாங்க சார். வெளியே இழுத்து தள்ளிட்டு
இத்தனை வருடங்கள் குடும்பமாக வாழ்ந்து வந்த வீட்டில் சொந்த அண்ணனின் குடும்பம் என்று கூட பாராமல் சொத்தை அபகரிக்க முயற்சி செய்த தம்பி வீட்டில் அத்துமீறி நுழைந்து தொடர்ந்து உள்ளே இருக்கும் பொருட்களை தூக்கி எறிந்து வீட்டை அபகரிக்க முயற்சி செய்யும் காட்சிகள் தான் இது.
கை வந்து கையும் முதுகும் வீக்கமாக இருந்ததுங்க சார். எங்கள் பக்கத்து வீட்டில் சுகுணான்னு ஒரு லேடி இருக்காங்க சார். அவங்க வந்து முடியை பிடிச்சி இழுத்து இவளை அடிங்க உதைங்க, அப்போதான் இவ தான் இங்கே ரொம்ப ஆடின்னு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அடித்து முதுகில் அடித்து தலையில் அடித்தாங்க சார். தலை வந்து இந்த சைடு வீக்கமாக இருந்ததுங்க சார். பின்னாடி முதுகு வீக்கமாக இருந்தது. அப்புறம் இந்த வலது கையில் இங்கே வீக்கம் இருந்ததுங்க சார்.
இது மட்டுமில்லாமல் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை அடித்ததாகவும் தகாத வார்த்தைகளில் பேசி வீட்டை விட்டு வெளியேற சொன்னதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். தங்களது வீட்டை இப்படி செய்கிறார்களே என்று மொத்த குடும்பமும் போராட்டத்தில் ஈடுபட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் மருமக மட்டும் தனியாக இருக்கும்போது வந்து இஸ்து வெளி தள்ளி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே இருந்த சாமான் செட்டு மொத்தத்தையும் கட்டிலு, பீரோ, அடுப்பு, கேஸு மொத்தம் ஃப்ரிட்ஜு கிரிட்ஜி மொத்தத்தையும் வாரி வெளி கடைச்சிட்டாங்க.
அடித்து ரத்த காய் இருந்தால் நான் எஃப்ஐஆர் போகிறேன், இல்லைன்னா போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். இப்போ எங்களுக்கும் எங்கள் மாமனாருக்கும் பிரச்சனைங்க சார். சுகுணான்ற லேடி எதுக்குங்க சார் என் மேலே வந்து கையை வச்சாங்க? அதையும் நான் சொல்கிறேங்க சார். அவங்கள ஏன் நான் விசாரிக்கணும், அவங்களெல்லாம் நான் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க சார் ஸ்டேஷனில். அவங்க பையன் வந்து சொல்கிறாங்க சார், மூஞ்சி இப்படி வச்சு என் மூஞ்சி நல்லா தெரியுதா பார்த்துக்கோ, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என் மூஞ்சி தெளிவாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சார். அந்த பையன் பேர் வந்து பாலாங்க சார். அவன் பேர் ஏகாம்பரத்தோட பையன் சார். அவன் எங்கள் மாமனாரோட தம்பிங்க சார் அவரு. அப்புறம் பத்மாவதின்றவங்க வந்து ஏகாம்பரத்தோட ஒய்ஃபுங்க சார். அவங்க தங்கச்சி வந்து என்னை முதுகுலயே குத்துனாங்க சார். அவங்க தான் சார் ஃபர்ஸ்ட் என்னை அடிச்சதே அவங்க தான் சார். எல்லாமே சொன்னேங்க சார். அவங்கள ஃபோட்டோவும் காமிச்சேன், எவிடன்ஸும் காமிச்சேன். இதெல்லாம் எவிடன்ஸாக எடுத்துக்க முடியாது, ஆதாரமாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனில். 10ஆம் தேதி நடந்தது பிரச்சனை. இன்னைக்கு 17, இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைங்க சார். அவங்க சிஎஸ்ஆர் போட்டு கொடுக்க சொல்லி நான் 2 நாள் ஸ்டேஷன் அந்த காலைல 10 மணிக்கு போய் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் காலைல அப்புறமா மறுநாள் தாங்க சார், சாயந்தரமாக தாங்க சார் சிஎஸ்ஆரே போட்டு கொடுத்தாங்க. கௌரின்றவங்க வந்து எங்கள் மாமியாருங்க சார். அவங்க பேரில் இருக்குங்க சார். கவர்மெண்ட்டில் கொடுத்தது நாங்கள் எங்களுக்கு கொடுத்தது எப்படிங்க சார் அவருக்கு நாங்கள் கொடுக்க முடியும்? அது கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு கொடுக்க முடியலன்னா இந்த இடம் பிரச்சனை முடிக்கிற அவங்களுக்குன்னு எங்களுக்குன்னு ஆயிடுச்சுன்னா வாங்கலாம் சார் அப்படின்னு ஏகாம்பரம் சொல்றாருங்க சார். இந்த பிரச்சனை இந்த வீடு மட்டும் எனக்கு இல்லைன்னா உங்களை எல்லாரையும் அப்படின்னு சொல்றாருங்க சார் அவரு. மொத்த பாத்ரூமும் கிழிச்சு போட்டு அப்புறம் செவிலிமேட்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்க சார். அவர் சொல்றாரு, அடிச்சிட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாத, உன்னை 10 பேர் சேர்ந்து சொல்லி கம்ப்ளைண்ட் கொடு, அப்பதான் எங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, அப்போ கூட எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாருங்க சார். அவரோட வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குங்க சார்.